எல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாச்சா? டீலாம் சாப்பிட்டாச்சுங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன டுடே ஈவினிங் ஸ்பெஷல்? நான் இப்போ தான் டீ சாப்பிட்டு வடை செஞ்சுருந்தோம், உளுந்து வடை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு நம்ம அன்பு பாச பாசமலர்கள்லாம் என்ன சாப்பிட்டாங்க, எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக தான் லைவில் வந்திருக்கேன். எல்லாம் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க? ஒருத்தரையும் காணோம், எல்லாம் பிஸியாக இருக்காங்க போல இருக்கு. எங்கே போயிட்டீங்க அன்பு பாச மலர்கள்லாம்? எல்லாம் பிஸியாக இருக்காங்க போல். எல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் டீ பிஸியில் இருக்காங்க போல். இப்போதான் ஸ்கூல்லாம் வேறு பசங்களுக்கெலாம் ஓப்பன் ஆகிருக்கு, இந்த பிஸியில் இருக்காங்க போல் இருக்குது. ஒருத்தரையும் லைவில் காணோம். சரி, நம்ம அன்பு பாசமலர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலான்னு பார்த்தா ஒருத்தரையும் காணோம். அதனால் எல்லாம் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? அக்காவுக்கு ஒரு லைக் போட்டே பேசலாம். எங்கள் ஊர் திருவண்ணாமலை. ஒருத்தரையும் லைக் போட மாட்டேங்கிறீங்க. அக்கா கொஞ்சம் லைக் போட்டே பேசுங்க. எல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரிப்ளை பண்ண முடியல. அக்கா நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன ஊர், என்ன பண்ணுறீங்கன்னுட்டு. நான் திருவண்ணாமலையில் தான் இருக்கேன். எங்கள் சொந்த ஊருக்கே வ வந்துட்டோம். எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் ஒசூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. எங்கள் சொந்த ஊர் திருவண்ணாமலை. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க திருவண்ணாமலையில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு. திருவண்ணாமலையில் எனக்கு தெரிஞ்சது அண்ணாமலையார், அண்ணாமலையார் தான். நீங்கள் யாரெல்லாம் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கீங்க, பௌர்ணமி கிரிவலம் சுற்றிருக்கீங்க?
அக்கா கொஞ்சம் லைக் போட்டே பேசலாமே. எல்லாம் எங்கே போயிட்டீங்க அன்பு பாசமலர்கள்லாம்? அக்கா மேலே கோவமோ, வீடியோஸே போடுறது இல்லைன்ட்டு? அக்கா கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம் வீடு கட்டுறதுனால. இதுக்கப்புறம் அப்படியே போட வேண்டியது தான். கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீ ஆகிட்டே வந்துட்ருக்கோம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நம்ம அன்பு பாசமலர்கிட்ட நேரடியாக பேசலான்னு தான் வந்தோம். பார்த்தா ஒருத்தரும் பேச மாட்டேருக்காங்க. நான் மட்டும் பேசிகிட்டு இருக்கறதா இருக்குது. ஏதாவது கூட இன்ட்ரெஸ்டிங்காக பேசினா தான் நல்லாயிருக்கும். எல்லாம் அமைதியாக பார்த்துட்ருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு. கரெக்டா? எவ்வளோ நேரம் பார்த்துட்ருக்காங்களோ பார்த்துட்டு இருக்காங்க. முத்து அக்கா, நீங்கள் மாசமாக இருக்கீங்களா? எஸ், ஆமாம். முத்து பஷியா, ஆமாம். மாசமாக இருக்கிறதுனால தான் அங்கே நேட்டிவ்க்கே வந்துட்டேன். Thank you thank you. அக்காவுக்கு லைக் போட்டே பேசலாம். நீங்கள் என்ன ஊர், எப்படி இருக்கீங்க? ஈவினிங் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? முத்து பஷ்யா, நான் சென்னை. சென்னையில் நிறைய பேர் எனக்கும். நான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் காஞ்சி தெரியுங்க? காஞ்சி கெங்கம்பட்டு, அது மாமியார் வீடு. அம்மா வீடு செங்கம். முத்து பஷியா, ஓகே டன். முத்து பஷியா, ஓகே. டீ சாப்பிட்டீங்களா? என்ன ஈவினிங் ஸ்பெஷல்? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நான் சாப்பிட்டாச்சு. இப்போ தான் டீ சாப்பிட்டு வடை செ வடை ஸ்பெஷல் சாப்பிட்டு சரி லைவில் வந்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்?
ஃபேம் ஃபேமிலி எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் வெளியில் போ லேண்டுக்காக போயிருக்காங்க. வருவாங்க இன்னும் ஒரு பத்து ஒரு பத்து நிமிஷம் அது மாதிரி ஆகும். ஆம், நான் சாப்பிட்டேன். ஓகே, நன்றி. முத்து ஸ்பெஷல் பரோட்டாவா? பரோட்டா செம ஸ்பெஷல், my favourite. ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கீங்க. நான் நேற்று தான் சாப்பிட்டேன் பரோட்டா. எங்கள் ஹஸ்பண்ட் வந்திருந்தார், அவர் தான் வாங்கிட்டு வந்திருந்தார். ஓகே, சரி சரி, ஓகே, thank you. Parotta செய்ய தெரியுமா உங்களுக்கு? யாருக்கெல்லாம் பரோட்டா செய்ய தெரியும்? இல்லை இல்லை, கடையில் தான்ப்பா. ஓகே ஓகே, சரி. எல்லாம் அன்பு பாசமலர்கள்லாம் எங்கே போயிட்டீங்க? ஒருத்தரையும் காணோம். எல்லாம் ஈவினிங் லேட்டாக வந்துட்டேன்னா இல்லை டைம் சொல்லாமல் வந்துட்டேன் போல். லைவ்ல ஆர்வ கோளாறுல வந்துட்டேன். ஓகே, சாரி, நாளையிலேருந்து டைம் சொல்லிட்டு வரேன். நீங்கள் சமைப்பீங்களா? ஓ ஆம், நான் சமைப்பேன். ஓரளவுக்கு. ரொம்ப நல்லா சமைப்பேன்லாம் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி சமைப்பேன். நானும் தான் சேம் டு you. நீங்களும் சமைப்பீங்களா? பேசுறது கேலா பாயா? சமைப்பேன்னா கேள் தான் நினைக்கிறேன். கேள் தான். ஓகே ஓகே டன். நீங்கள் என்ன நல்லா நல்லா சமைப்பீங்க? எது உங்களுக்கு ச சமைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க வீட்டிலன்றது தெரிஞ்சுக்கலாமா? நான் வந்து எங்கள் வீட்டில் நான் நான்வெஜ்லாம் செஞ்சேன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அது மாதிரி நீங்கள் என்ன செஞ்சால் வீட்டில் ரொம்ப பிடிக்கும்? உங்கள் முட்டைக்குழம்பு. Okay okay, my favourite, எங்கள் வீட்டுக்காரோட ஃபேவரட் முட்டை குழம்பு. Okay okay done. குட்டீஸ்லாம் என்ன பண்ணுறாங்க? எல்லாம் ஸ்கூல் ஓப்பனில் பிஸியாக இருக்காங்களோ? மை ஹஸ்பண்ட்க்கு இதுதான் பிடிக்கும். எங்கள் ஹஸ்பண்டுக்கும் முட்டை குழம்பு தான் பிடிக்கும். டெய்லி முட்டை வச்சா கூட சாப்பிட்ருவாங்க. Nagapreethi, hi, how are you? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஈவினிங் என்ன ஸ்பெஷல்? துபஷ நைஸ்கா, nice, okay, thank you. Nagapreethi, ஹாம் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் ஈவினிங்கு? துபஷியா, இது உங்கள் ஃபர்ஸ்ட் பேபியா? ஆமாம், எஸ், my first baby தான் இது. எங்கே இவ்வளோ பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தரும் லைக் போட மாட்டேங்கிறீங்க. எல்லாம் அமைதியாக பார்த்துட்டு இருக்கீங்க. அக்கா மேலே கோவமா இத்தனை நாள் வீடியோ போடலன்ட்டு? அக்கா கொஞ்சம் பிஸியாகிட்டேன், அதனால தான் வீடியோஸ்லாம் போட முடியல. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு, அதுக்கப்புறம் நம்ம பழையபடி வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்ச நாளைக்கு இது மாதிரி லைவ்லேயே மீட் பண்ணலாம் நம்ம. முத்துப்பச்சியா, சூப்பர் டன். உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே கிடைக்கும்ன்று. அக்கா நான் லைக் பண்ணிட்டேன். ஓகே, thank you, நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன படிச்சிருக்கீங்க? வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபாக ஒர்க் பண்ணுறீங்களா? நாகப்பி சாப்பிட்டிங் சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டாச்சு, இப்போ தான் சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டு வடை ஸ்பெஷலாக செஞ்சுருந்தாங்க, சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன ஈவினிங் ஸ்பெஷலாக சாப்பிட்டீங்க? நாகப்பிரீத்தி, எங்கேருந்து பேசுகிறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபேமிலியில் எல்லாம் எப்படி இருக்காங்க?
நாகப்பிரீத்தி விஸ்வநாதபுரம். விஸ்வநாதபுரமா? கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குது, ஆனால் சரியாக ஞாபகத்துக்கு திடீர்னு வர மாட்டேருக்கு. ஓகே ஓகே, பக்கத்தில் எதனா ஊர்னா திடீர்னு ஞாபகம். விஸ்வநாதபுரம் கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்குது. அண்ணாவா? புரியலை. அண்ணானா? நாகப்பிரீத்திமா. லாவண்யா சிவா ஹலோ, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லாவண்யா சிஸ்டர் வந்து எங்கள் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க அவங்களும் ஒசூர் தான். என்ன இப்போ திடீர்னு என்ன பண்ணுறது சுச்சுவேஷனாக நான் நேட்டிவ்க்கு வந்துட்டதுனால அவங்கள பார்க்க முடியல. பாருங்கள், எங்கள் ஊரில் குரங்கு தொல்லை ரொம்ப ஜாஸ்தி ஈவினிங் ஆனால். நீங்களும் பார்க்குறீங்களா? பாருங்கள் குரங்கு எப்படி சாப்பிடுது. அங்கங்கே வீட்டில் எல்லாம் தேடி எடுத்துகிட்டு வந்துடும். தேடி எடுத்துகிட்டு வந்து எப்படி நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே எப்படியும் வந்து வந்து ஏதாச்சும் எடுத்துகிட்டு போயிடும். நாகப்பிரீத்தி அண்ணான்னு கேட்டிருக்கீங்க, யார் எங்கள் ஹஸ்பண்டை கேட்டிங்களா என்னன்னு தெரியல. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒசூரில் இருக்கார். அவர் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஏமாந்தா என்னையே துரத்திட்டு போயிடும் போல இருக்குது இந்த குரங்குங்களாம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், எவ்வளோ அப்படியே லைன் க்யூ கட்டிட்டு வரும் அப்படியே லைனாக. வெளியே போய் காமிச்சா நிறைய இருக்கும், ஆனால் பயமாக இருக்குது, இது வந்தாலும் வந்துடும். நாகப்பிரீத்தி நான் நாகராஜ் அண்ணம்மா. சாரிண்ணா சாரிண்ணா, எப்படி இருக்கீங்க? அண்ணானுவே எனக்கு சாரி சாரி. எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கம்மா. ஓகே. எங்கே ஆளே பார்க்க முடியல, ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா? சாப்பிட்டம்மா. சா ஓகே, நன்றி. எப்போ வருவீங்க திருவண்ணாமலை பக்கம்லாம்? வர மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா? ஓகே ஓகே, வாங்க மீட் பண்ணுவோம். எங்கே போயிட்டீங்க லாவண்யா சிஸ்டர்ஸ் எல்லாம்? சாப்பிட்டாச்சான்னு கேட்டாங்க, அதுக்கட்டியும் போய் பேசுவாங்கன்னா அதுக்கட்டி கிளம்பிட்டாங்க. அவங்களும் பிஸியாக இருக்காங்க, அதனால தான் போல இருக்கு. சரி ஓகே. அன்பு பாசமலருக்கெல்லாம் நாளைலேருந்து டைம் சொல்லிட்டு வரேன், ஓகேங்களா? எல்லாம் சைலண்ட்டாக இருந்தால் எப்படி ஆகிறது? அக்கா கொஞ்சம் லைக் பட்டன் போட்டே பேசலாம். அக்கா வீடியோ போடலன்றது கோவத்தில் இருக்காங்க போல இருக்குது. சரி போட்டுடலாம் போட்டுடலாம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம லைவ்லேயே பேசலாம், அதுக்கப்புறம் போட்டுடலாம். யாரோ ஹார்ட்டாக போட்டுட்ருக்காங்க, போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ராஜி சிஸ்டர்ஸ் எங்கே போயிட்டீங்க? பிஸியாக இருக்கீங்களா? ஆளையே காணோம். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இல்லைன்னா குரங்கு நம்மளே இது பண்ணிடும் போல.
பாருங்க எப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. எப்படா நவுருவாங்க, நம்ம எப்படா போ ஆளை பார்த்ததும் முத்து. உங்களுக்கு எப்போ மேரேஜ் ஆச்சு? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஆச்சுமா. உங்கள் வீட்டை காமிங்க. ஓகே, காமிச்சிடலாமே. இதுதான் எங்கள் புது வீடு, இப்போ தான் ரீசெண்டாக கட்டினது. அதனால தான் கொஞ்ச நாளாக எங்கள் வீடு கட்டுற பிஸியில் இருந்ததுனால தான் வீடியோ போட முடியல. இது என்ட்ரன்ஸ், இங்கே பால்கனி. இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு காமிக்கலான்னு. சரி, நீங்கள் கேட்டதுனால இது ஒரு ஹால். ஹாலு. இது கிச் பெட்ரூமு. இது கிச்சனு. பார்த்தீங்கன்னா பின்னாடி மேலே ஒரு ரூம் இருக்குது. அது ப பகலில் போயிட்டு நான் காமிக்கிறேன், இப்போது போக முடியாது, கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. சூப்பராக இருக்குது வீடு. Okay, thank you. இது பூஜை ரூம். எல்லாம் காமிச்சேன், மெயின் இடமே விட்டுட்டேன். இதுதான் பூஜை ரூம். ஓகேங்களா முத்து பிரிஷியா? எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது, சைலண்ட்டாக இருக்கீங்க.
ஏதாவது கொஷின் கேட்பீங்க, நம்மளும் பேசலான்ட்டு வந்தோம். கமெண்ட் தான் பண்ண முடியலையேன்ட்டு. ஆனால் இன்னும் யாருக்கும் கோவம் போல போல. என்ன பண்ணுறீங்க அன்பு பாச மலர்கள்லாம்? சரி, ஓகே, எல்லாம் பிஸியாக இருக்கீங்க போல். நாளையிலேருந்து நான் லைவ் டைம் சொல்லிகிட்டே வந்துடுறேன், ஓகேங்களா? என் அன்பு பாச மலர்கள்லாம் எல்லாரும் எல்லாம் நல்லா எல்லாம் நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே பேசுங்க, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க, ஓகேங்களா? என்னுடைய அட்வைஸ். யார் மனசும் எப்போதும் கஷ்டப்படுத்தாதீங்க, ஹாப்பியாக இருங்க, எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரை மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண பாருங்கள். ஓகே, இது என்னுடைய அட்வைஸாக இல்லை, ஃப்ரெண்டாக ஏற்றுக்கோங்க. ஓகே ஓகே, பாய். நெக்ஸ்ட் லைவில் பார்க்கலாம். Thank you.